என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கெட்ட நேரங்கள் எல்லாம் முடிந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த அப்பா நான் உன் கண்களில் பட்டு விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையை உன் உன் கைகளில் ஒப்படைக்க இந்த பதிவு உன் கண்களில் படுகின்ற நேரம் நீ இந்த வாழ்க்கையை தெளிவாக முழுமையாக பெற்றுக்கொள்ள ஆரம்பித்து விடுவாய். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன தருகின்றது என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன் வாழ்க்கையையே உன்னிடத்தில் தருகின்றேன் என்று உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். உன் அப்பாவாகிய அன்பு என்ன என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும். அப்பா எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாதவர். எப்பேற்பட்ட நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய கைகளில் ஒப்படைக்க வருப வருபவர். அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் உனக்கான நல்ல நேரத்தை, உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்றேன் என்றால் எக்காரணம் கொண்டும் அதை நீ தவிர்த்துவிடக்கூடாது அல்லவா? உனக்கான மன நிறைவான சூழ்நிலையில் இன்று நான் உனக்கு வாக்கு தருகின்றேன். இந்த பதிவு உன் கண்ணில் படும்பொழுது நிச்சயமாக என் என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். எந்த பிரச்சனைக்கு தீர்வை எதிர்பார்க்கின்றாயோ அந்த பிரச்சனைக்கு உனக்கு நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். உன்னால் நடத்தவே முடியாது, நீ இதற்கு சரியாக வர என்று சொன்ன விஷயத்தில் நீ நிச்சயமாக நடத்தி முடிப்பாய், நல்லபடியாக நடத்தி முடிப்பாய். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி, எல்லா சோதனைகளையும் தாண்டி நீ உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எப்பேற்பட்ட துன்பங்களை எல்லாமும் தாங்கி உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது என்பதனை நீ உணரக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நீ நினைத்தால் என்றோ இதை சாதித்திருக்கலாம். நீ நினைத்தால் என்றோ இந்த விஷயங்களை எல்லாம் நடத்தி முடித்திருக்கலாம். ஆனால் என்ன செய்வது, என் பிள்ளைக்குத்தான் சுற்றி சுற்றி இருந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள் விதைக்கிறார்கள். தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள் கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை என்னத்தான் செய்வாய்? நீ நினைக்கலாம், பல துன்பங்களிலிருந்து உனக்கு நல்ல நேரம் வந்திருக்க வேண்டும்.
ஆனால் அது ஏன் எனக்கு கிடைக்கவில்லை என்று என் மீது கோபப்படலாம். அப்பா என்ன சொல்கிறேன் தெரியுமா என் குழந்தையே? எதுவாக இருந்தாலும் சட்டென்று ஒரே நாளில் அதற்கு தீர்வு கிடைத்து விடாது. ஏதாவது ஒரு முடிவில் நீ உன்னுடைய மனநிலையை மாற்றத்தை கொண்டு வந்து உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி சரியாக புரிந்து கொண்டிருந்தால் மட்டும்தான் அது உனக்கு சரியாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள். இந்த நேரத்தில் நான் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் அதை சார்ந்து தானே இருக்கும். நான் நினைத்து விட்டால் மட்டும் அது உனக்கு கிடைத்து விடுமா? நீயும் அதற்கு சரியான வழியில் சரியான விஷயங்களை செய்ய வேண்டும். நான் இன்று உனக்கு வெற்றியை கொடுக்கின்றேன் என்றால் நீ படுத்து உறங்கிக் கொண்டிருந்தால் அந்த வெற்றி உனக்கு கிடைக்குமா? நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நீ நினைத்த வெற்றியை அடைய வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்து சென்று புரிய வைக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தானே நீ நினைத்ததை நான் உனக்கு கொடுப்பதை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைக்கென சில விஷயங்கள் இன்னும் இந்த வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்றது. அது என்ன தெரியுமா? நினைத்தால் முடியாது என்று எதுவும் இல்லை. ஆனால் நீ நினைக்க மறுக்கிறாய். எந்த விஷயத்தையும் பெறுவதற்கு முன்பாகவே உனக்கு ஆயிரம் ஆயிரம் சந்தேகங்கள். எங்கே இதுவெல்லாம் நடக்கப் போகின்றது, எங்கே இதுவெல்லாம் கிடைக்கப் போகின்றது என்று சொல்லி என் பிள்ளைக்கு மனதில் ஆயிரம் ஆயிரம் குழப்பங்களை ஏற்படுத்துகின்றார்கள். இந்த குழப்பங்களை விடுத்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் வேறொரு கஷ்டம் தொடர்ந்து வருகின்றது. இத்தனை நாளும் நீ இந்த வாழ்க்கையில் சுமந்திருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் இறக்கி வைக்க முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் இப்பொழுது இந்த பிரச்சனையில் இருந்து வெளிவந்து உனக்கான வெற்றியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும். எண்ணற்ற விஷயங்களை உனக்கு இந்த வாழ்க்கையில் இன்னமும் அதிக சந்தோஷத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. என்றுமே எந்த சூழ்நிலையில் இருந்தும் உன் வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டாயானால் நிச்சயமாக அது உனக்கு கிடைத்தே தீரும். எந்த நேரத்திலும் இது எல்லாம் உனக்கு கிடைக்காமல் போய்விடாது. யாராவது உனக்கு துன்பங்கள் வந்தால் அதை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும் அல்லவா? அதுதான் உனக்கான வெற்றி, அதுதானே உனக்கான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தான் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் அப்பா சொல்கின்றேன். என் குழந்தையே, எந்த பிரச்சனைகளும் இல்லாத வாழ்க்கையை கொடு என்று ஒரு பொழுதும் தெய்வத்திடம் கேட்காதே. எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய திறமை எனக்கு கொடு என்று நீ தெய்வத்திடம் கேள். அப்பொழுது தான் தெய்வம் உன் மீது நம்பிக்கை கொள்ளும். அப்பொழுது தான் தெய்வம் உனக்கான வெற்றியை தர வேண்டும் என்று நினைத்து உனக்கு துணை நிற்கும். என் பிள்ளைக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது என்பதை நீ உணரத் தொடங்கு. எந்த நேரத்திலும் உன் வெற்றியை நீ பெற முடியும் என்று நம்பு. யாருக்காக நீ இந்த வாழ்க்கையை இழக்க நினைத்தாயோ இன்று அவர்கள் உன்னை கண்டு கொள்வதே இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். வேடிக்கை பார்ப்பவர்கள் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். அதனால் இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை பெற்றிட எப்பொழுதும் நீ தயாராக இருந்து கொண்டிரு. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. உனக்கு நேரம் சரியாக இருப்பதனால் நீ எடுக்கின்ற தவறான முடிவுகள் கூட உனக்கு சரியாக வந்து சேர்ந்துவிடும். அதற்காக எப்பொழுதும் இப்படித்தான் இருக்கும் என்று நினைத்துவிட முடியாது அல்லவா? எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் நட நடக்கலாம். அப்படி இருந்தால்தான் நீ எதிலும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தையும் சரியாக எதிர்கொள்ள தெளிவு வேண்டும். நல்ல மாற்றங்களை கண்டு நல்ல திருப்பங்களை அடைந்த இப்பொழுது என் குழந்தை உன்னுடைய வெற்றி பாதையில் பயணித்து கொண்டிருப்பாய். இப்பொழுது நான் சொன்னது என்னவென்று உனக்கு புரிந்திருக்கும். தவறுகளை மட்டும் செய்துவிட்டு தெய்வத்திடம் ஒருபோதும் சலுகையை எதிர்பார்க்காதே. அது ஒருபோதும் யாருக்கும் கிடைக்காது. நல்லது நினைத்து நல்ல விஷயங்களை செய்கின்ற பிள்ளையே, உன்னுடைய இந்த மனநிலை உன் வாழ்க்கையை நினைத்ததையெல்லாம் அடைய முடியும் என்ற நம்பிக்கை உன்னை நிச்சயம் உயரத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இந்த விடியல் உனக்கு வெற்றி விடியலாக இருக்கும். இந்த அப்பா உன்னோடு துணை நின்று உனக்கான வெற்றிகள் அனைத்தையும் பெற்று தருவேன். என்றும் உனக்கு துணை இருப்பேன். நல்லது நடக்கும் என் குழந்தையே. அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து எந்த ஒரு காரியத்தையும் செய். அதில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். நல்லதே நிச்சயம் நடக்கும். ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா.